எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறி தெய்வ குழந்தைகள் கதையின் ஒன்பதாவது பகுதியை பார்ப்போமா? யோகனும் யோகாவும் ரொம்ப நல்ல குழந்தைங்களாக வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எல்லா குழந்தைங்களோடையும் அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காதில் இருந்த கல்லெல்லாம் எடுத்து முடித்து எல்லாம் நார்மலாக ஆகிட்டாங்க. அப்புறமா கொஞ்சம் தைரியமும் வந்துருச்சு இவங்களுக்கு. அதோட இவங்க குடியிருக்கிற தெருவில் இருக்க குழந்தைங்க எல்லாருமே எப்போவுமே யோகனோடையும் யோகனோட அம்மா கூடயும் தான் அந்த குழந்தைங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் மற்ற குடும்பத்தில் இருக்க குழந்தைங்களோட அம்மாவும் அப்பாவும் நம்பி இவங்களோட சரி போ அவங்க வீட்டில் போய் விளையாடுறியா, அவ விளையாடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, கொஞ்ச நேரம் டிராயிங் போடுவாங்க, கொஞ்ச நேரம் பாட்டு பாடுவாங்க, கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடுவாங்க, அப்புறம் தோட்ட வேலை பண்ணுவாங்க. எல்லா வேலையும் எல்லாரும் சேர்ந்து கலந்து எப்போவும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால எல்லா அம்மா அப்பாவும் என்ன பண்ணுவாங்க, சரி அங்கே போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி லீவு நாளாக இருந்தால் எல்லோரும் இவங்க வீட்டில் தான் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒன்றா சாப்பிடுவாங்க, ஒன்றா இருப்பாங்க எப்போவுமே. அந்த தெருவே ஒரே ஜாலியாக இருக்கும் எப்போவும். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, அவங்க வீட்டுக்கு பின்னால் ஒரு சின்ன இடம் இருக்குது. அதில் அவங்க அம்மா வந்து விறகு அது இதெல்லாம் அடுக்கி வச்சிட்ருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு நாள் இவங்க போய் அந்த விறகு எடுக்கலான்னு போகும்போது, அந்த விறகு எடுக்க போகும்போது அந்த இடத்துல ஒரு பச்சை பாம்பு ஒன்று கிடக்குது நீளமாக. அதை பார்த்த உடனே ஐயோ மொ ஓடி வந்து இவங்க அச்சச்சோ என்னடா அது பாம்பு இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு சொல்லும்போது அப்போது அங்கே யோகன் வரான். யோகன் என்னம்மா அப்படின்னு வர பாம்பு இருக்கணும்னா ஒன்று ஆ நான் அடிச்சிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிடுகிடுன்னு ஒரு பெரிய குச்சி எடுத்து அந்த பாம்பை இந்த பக்கம் இழுத்து போட்டு டப்பு டப்புன்னு சாத்தி அடித்து போட்டுறான். அடித்து போட்டுறதை பார்த்த உடனே கூட இருக்க பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுது, ஆளுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்தால் அதுங்களும் எல்லாம் பயப்படாமல் பாம்பு அடிச்சிருதுங்க. பாம்பை அடித்து முடித்த உடனே அந்த பாம்பை கொண்டு போய் தூரமாக போட்டுடலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு காலி இடம் இருக்குது. அங்கே இந்த பாம்பை எடுத்துகிட்டு போய் போட்டுடுறாங்க. இவங்களோட மற்ற அம்மா அப்பாலாம் என்ன சொல்கிறாங்க, ஒரே ஆச்சரியப்படுறாங்க. அடே யோகன், நீ வந்து சின்ன பையனாக இருக்க, நீ இத்தினூண்டு வயசுலேயே பாம்பு அடித்து கொண்டு போய் அதை வெளியில் போடுற அளவுக்கு தைரியமாக இருக்கியேடா, நல்ல பையன்தான் நீ அப்படின்னு சொல்லி ஒரே பாராட்டு மழை அவனுக்கு. கூட இருக்க பிள்ளைங்களும் பரவாயில்ல, உன்னால் எங்கள் பிள்ளைங்களும் தைரியமாக இருக்காங்கடா, எதையும் பார்த்து பயப்படுறதில்ல, நல்ல வேலை செய்கிறடா நீ, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரே பாராட்டு மழை யோகனுக்கு. அப்புறம் உடனே ஒரு நாள் என்ன ஆகுது, இவங்க யோகனும் யோகனோட அம்மாவும் அவங்களோட தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. அது ஒரு கிராமம் தானே. அங்கே யோகனையும் யோகாவையும் அழைச்சிக்கிட்டு அவங்க அம்மா ஊருக்கு போகிறாங்க. அங்கே ஊருக்கு போய் என்ன சொல்கிறாங்க, அவங்க மாமா கிட்ட எல்லாம் இந்த மாதிரி நடந்தது, ஒரு நாள் யோகன் வந்து இப்படி பாம்பு வந்தது அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மாமா என்ன சொல்கிறாரு, அட பையனே, பச்சை பாம்பு வந்து மரத்தில் தான் ஏறும், தரையில் அதால் நடக்க முடியாது, ஏதோ தவறுதலாக உங்கள் வீட்டில் மரம் இருக்கான்னா, ஆமாம் பெரிய ம வேப்ப மரம் ஒன்று இருக்குன்னு பார்த்தியா, அந்த வேப்ப மரத்தில் என்ன போயிருக்கும், அதுலேருந்து தவறி கீழே விழுந்துருச்சு, மண்ணில் அதால் நடக்க முடியாது, அதனால் மெதுவாக போயிருக்குது, அதனால் நீ அடிச்சிட்ட, ஆனால் பச்சை பாம்பு ஒன்றும் பண்ணாது, அதை ஓரமாக தள்ளி விட்டுருந்தா அது பாட்டுக்கு திரும்பவும் மரத்தில் போய் ஏறி இருக்கும், அதை வந்து நீ அடிச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆனாலும் இந்த மாதிரி சின்ன பையனாக இருந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் ஏதோ பாம்பு வந்துருச்சு அதை அடிச்சிடணுங்கிற ஒரு மனநிலையில் நீ வந்து தைரியமாக அடிச்சிருக்கியே பரவாயில்ல அப்படின்னு பாராட்டுறாரு. அப்போ தான் தெரியுது அவங்க அம்மாவுக்கும், ஓ பச்சை பாம்பு வந்து தரையில் மெதுவாக போகுமா அப்படிங்கிறத அப்போ தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஒரு இன்சிடெண்ட் வந்து பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஒன்று வந்து தைரியமாக இருக்கிறது நல்லது, இன் ரெண்டாவது அது என்ன ஏதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கணுங்கிறதும் இதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம். அப்புறமேல அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொன்னாங்க யோகன்கிட்ட, இனிமேல் எதுவாக இருந்தாலும் யோசித்து பண்ணணும், அனாவசியமாக ஒரு உயிரை ஏன் நம்ம கொல்லணும், அது நம்மளை ஒன்றும் பண்ணாதுங்கும்போது பேசாமல் விட்டுருக்கலாம்ல அப்படிங்கும்போது சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவும் அவங்க பாட்டியும் ஆறுதல் சொல்கிறாங்க. அதனால என்ன, அவனை டீக்ரேட் பண்ணாத, அந்த பையன் வந்து இவ்வளோ தைரியமாக உனக்கு தும் துன்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவன் வந்து உடனே அந்த பாம்பு கீழே வந்துருச்சு, அம்மா போயிருக்காங்க அங்கங்கன்னொன்னே அடிச்சிடணும்னு யோசிச்சான் பாரு, அதுதான் அவனுக்கு அவனை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா பாட்டி மாமா அத்தை எல்லாரும் சொல்கிறாங்க. உடனே யோகனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்க அம்மாவுக்கும் பரவாயில்ல, ஒரு காரியத்தை செய்யும்போது நம்ம யோசிக்கிறோம் நம்பர் ஒன், அதோட பலன் என்னங்கிறத அதுக்கப்புறம் நம்ம இப்போ அதை பற்றி ரீஇவால்வேட் பண்ணி அது நல்லதா கெட்டதான்னு நம்ம பார்த்துக்கிறது தான் நம்ம லைஃபோட முக்கியமான வேலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் யோகன் வந்து நல்லா படித்து வந்துட்டுருக்குறான். யோகனும் யோகாவும் நல்லா படித்து மேலே மேலே கிளாஸுகள் உயர்ந்துக்கிட்டே வந்துட்டுருக்குறாங்க. எல்லார் கூடயும் முதல் மாதிரியே அன்போடும் அனுசரணையோடும் இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் கதையை முடிச்சுக்குவோம். அடுத்து என்ன நடக்குதுங்கிறத அடுத்த எபிசோட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.